அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை ஆளப்போகும் வட இந்தியர்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டை வந்தவன் போனவன் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இப்பொழுது தமிழ்நாட்டை வட இந்தியர்கள் ஆளப்போற நிலைமைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழ் கட்சியிலும் தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா, பீகார் மாநிலத்துல வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற பெயர்ல வாக்காளராக இருந்த பீகார் மாநிலத்தில் வாக்காளர் இருந்த 36 லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து அந்த மாநில அரசு நீக்கி இருக்கிறது. சரி, நீக்கப்பட்ட 36 லட்சம் பேர் எங்க போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த 36 லட்சம் பேர்ல 7 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல வாக்காளர் அடையாளத்தை வாங்கி, ஆதார் கார்டு வாங்கி, ரேஷன் கார்டு வாங்கி தமிழ்நாட்டினுடைய குடிமக்களாக மாறி இருக்காங்க. 7 லட்சம் பேர் தானா அப்படின்னா 7 லட்சம் பேர் மட்டுமல்ல, பீகார்ல இருந்து மட்டும் 7 லட்சம் பேரு. பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், திரிபுரா உள்ளிட்ட இந்த வட இந்திய மாநிலங்களிலிருந்து கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் வாக்காளராக மாறி இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 கோடி பேர் தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் உள்ள இறங்கியிருக்காங்க. இந்த 2 கோடி பேரும் வாக்காளர் அடையாளத்தை வாங்கினா தமிழ்நாட்டுடைய அரசியல் போக்கையே தீர்மானிக்கிற இடத்துக்கு அவங்க வருவாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டுல 2 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு எம்எல்ஏ என்று தீர்மானிக்கப்படுது. 2 லட்சம் பேரும் வாக்கு செலுத்த போறது இல்ல, பல்வேறு கட்சிகள் நிற்கிறதுனால ஒரு 60,000 70,000 ஓட்டு எடுத்தா ஒரு எம்எல்ஏ. ஆனா 2 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கு. இல்ல 70 லட்சம் பேர் இருக்காங்க. அப்ப 2 லட்சம் பேருக்கு ஒரு எம்எல்ஏ கணக்கு பண்ணா கிட்டத்தட்ட 35 எம்எல்ஏ வட இந்தியர்கள் இப்போதைக்கே தமிழ்நாட்டுல வர முடியும். 2 கோடி பேர் தமிழ்நாட்டுல வந்து இருக்காங்க. 2 கோடி பேரும் வாக்காளர் அட்டை பெறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 100 எம்எல்ஏ. 100 எம்எல்ஏனா ஒரு ஆட்சியை தீர்மானிக்கிற இடத்துல வட இந்தியன் வரப்போறான். ஏற்கனவே தமிழ்நாடு சட்டசபையில 30ல இருந்து 35 பிறமொழியாளர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் என்று பிறமொழியாளர்கள் இங்க எம்எல்ஏல இருக்காங்க. அது 1600 காலகட்டத்தில் வந்தவங்களா இருக்கலாம், இல்ல 1700ல வந்தவங்களா இருக்கலாம், இல்ல 1947க்கு முன்னாடி வந்தவங்களா இருக்கலாம். இப்படி பல காலகட்டங்களில் வந்தவங்க நாங்க இந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்களா மாறிட்டோம், நாங்களும் தமிழர்கள் தான், நாங்க வீட்டுல தெலுங்கு பேசினாலும் வெளியே தமிழன், தெலுங்கு பேசும் தமிழன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு 35 லட்சம் பேர் எம்எல்ஏ வழக்கில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர்னு பிறமொழியாளர்கள் இந்த நாட்டை 50 ஆண்டு காலமாக மாறி மாறி ஆண்டுகிட்டு இருக்காங்க. இப்பொழுது மீண்டும் வட இந்தியர்களுடைய வேட்டைக்காடாக தமிழ்நாடு மாறிடுமோங்கிற அச்சத்துலதான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சரி, என்னுடைய பின்னணி என்ன? எதுக்கு இவங்க வட இந்தியர்கள் படையெடுக்கிறாங்க? வெறும் பொருளாதாரத்துக்காக மட்டும்தானா, இல்ல வேலை வாய்ப்புக்கு மட்டும்தானா, இல்ல ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் இவங்க அபகரிக்க போறாங்கன்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி இருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வட இந்தியன் தமிழ்நாட்டில் வரான், வட இந்தியன் தமிழ்நாட்டுக்கு வரான்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்களும் சொல்லும் பொழுது ஒரு தொழிலாளனாக தமிழ்நாட்டில் வரக்கூடாதா? இது வந்தவரை வாழ வச்ச மண்ணு, யாரை வேணாலும் இது வரலாம், யாரும் எங்கும் போடலாம், இது இந்தியா தானே, தமிழ்நாடு ஒன்றும் தனி நாடு கிடையாது அப்படின்னு கேட்பாங்க. ஏன் உலகம் முழுமைக்கும் தமிழர்கள் போகலையா? வெளிநாடுகளில் தமிழர்கள் இல்லையா? அதுபோல இந்தியாக்குள்ள இந்திய குடிமகன் ஒருத்தன் எந்த மாநிலத்திலும் போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முட்டு கொடுப்பாங்க. இந்தியாவுல எல்லா மாநிலங்களையும் தமிழர்கள் வேலை பார்க்கறாங்க. ஆனா அந்த நாட்டினுடைய அந்த மாநிலத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல தமிழர்கள் இருக்காங்களான்னு பார்த்தா இல்ல. ஒட்டுமொத்தமான அந்த மாநில மக்களுடைய பொருளாதாரத்தையோ வேலை வாய்ப்பையோ அவர்கள் சுரண்டுறாங்களான்னு பார்த்தா இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல வட இந்தியர்கள் ஆரம்ப காலகட்டத்துல எதுக்கு வந்தாங்க? இந்த சாலையில் இருக்கக்கூடிய சாலை பணிகளுக்கு, ரோடு கான்ட்ராக்ட் பணிகளுக்கு வந்தாங்க. அப்புறம் மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வட இந்தியர்கள் எதுக்காக தமிழ்நாட்டுல வர்றாங்க, வட இந்தியர்கள் என்னென்ன வேலை பார்க்கறாங்கன்னு நம்ம கணக்கு பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமான ஹோட்டல் இண்டஸ்ட்ரி முழுக்க முழுக்க வட இந்தியர்கள் மட்டும்தான் வேலை பார்க்கறாங்க. சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கூடிய மோட்டல்ஸ், இந்த சாலை ஓரத்தக்கூடிய உணவகங்கள் கிட்டத்தட்ட 70 விழுக்காடு வட இந்தியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அதே போல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு முழுக்க முழுக்க வட இந்தியருடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. கார்பெண்டர் ஒர்க்கு முழுக்க முழுக்க வட இந்தியர் கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. பிளம்பர், ஃபிட்டர் இது எல்லாமே வட இந்தியர்களுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. டீ எஸ்டேட்டு, காஃபி எஸ்டேட்டு இது போன்ற தோட்டங்கள் தென்னந்தோப்புல ஆரம்பித்து மாந்தோப்புல ஆரம்பித்து எல்லாம் முழுக்க முழுக்க வட இந்தியன் கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. சரி, ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள் என்று தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த மாதிரியான பொருட்கள் இது எல்லாமே வட இந்தியர்கள் தான் தரகர்கள், வட இந்தியர்கள் தான் புரோக்கர்கள், வட இந்தியர்கள் மட்டும்தான் அங்க வேலை பார்க்க முடியுற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது மட்டும் தானா அப்படின்னா இல்ல. தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய சிப்காட்டு கிட்டத்தட்ட 80 விழுக்காடு வட இந்தியர்கள் வேலை பார்க்கறாங்க. ஈரோடு பெருந்துறையில ஒரே ஒரு சிப்காட்ல மட்டும் 63,000 வட இந்தியர்கள் வேலை பார்க்கறாங்கன்னா தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய சிப்காட்ல தொழிற்சாலைகள்ல எத்தனை ஆயிரம் வட இந்தியர்கள் வேலை பார்க்காங்க அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். கரூர், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இது கிட்டத்தட்ட தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர்னு கோயம்புத்தூர் சொல்லுவாங்க. ஆனா இந்த 4 மாவட்டங்களும் டெக்ஸ்டைல் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம். இங்க இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல்ஸ், இங்க இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ், இங்க இருக்கக்கூடிய எல்லா தொழிற்சாலைகள்லையும் கிட்டத்தட்ட 80 விழுக்காடு வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. அந்த வேலை பார்க்குற இடத்துல 2 காவலர்களை 100 வட இந்தியர்கள் சேர்ந்து அடிச்சு விரட்டுற அளவுக்கு அவருடைய ஆதிக்கம் அதிகமாயிருக்கு. ஒரு டீ கடையில் ஏற்பட்ட சின்ன சண்டைக்கு 2 தமிழர்களை ஆயிரக்கணக்கான வட இந்திய சுரந்து வேட்டையை அடிச்சு விரட்டுற அளவுக்கு வட இந்தியருடைய ஆதிக்கம் திருப்பூர்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில சாதாரணமா யாரா போய் பார்த்தா இது திருப்பூரா இல்ல திரிபுராவுடைய இன்னொரு மாநிலம், இன்னொரு மாவட்டமா அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா சாலையோரம் போடப்பட்டிருக்கிற கடைகள் முழுக்க முழுக்க வட இந்திய கடைகள், அங்க இருக்கக்கூடிய விடுதிகள் முழுக்க முழுக்க வட இந்திய விடுதிகள், அங்க இருக்கக்கூடிய டிஷர்ட் கம்பெனியா இருக்கட்டும், சின்ன சின்ன அந்த அவுட்லெட் போடுவாங்க, ஒரு ஃபேக்டரியில அவுட்லெட், அது முழுக்க முழுக்க வட இந்தியருடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. அதே போல தமிழ்நாடு முழுமைக்குடைய எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங், அதோடைய மார்க்கெட்டிங், அதை வந்து சேல்ஸ் பண்றது முழுக்க முழுக்க வட இந்திய. சின்ன சின்ன கவரிங் தயாரிக்கிறது, நகை தயாரிக்கும் தொழிற்சாலை, நம்ம ஊர் ஆசாரி பண்ணிக்கிட்டு அத்தனை தொழிலும் கொலுசுல ஆரம்பிச்சு காது தோடு தொங்கட்டா மூக்கு திறந்து எல்லாம் செய்வது வட இந்திய. இதை எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய முடி திருத்தும் நிலையங்கள் சென்னையில கோயம்புத்தூர்ல, ஏன் ஈரோட்ல, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல முடிதிருத்தகங்கள் கிட்டத்தட்ட 80 விழுக்காடு வட இந்தியருடைய கட்டுப்பாட்டுல போயிடுச்சு. பல்வேறு பிராண்டட் சலூன்கள் பேர்ல வட இந்திய மக்கள், வட இந்திய பெண்கள் ஸ்பா. இன்னைக்கு சென்னை போன்ற நகரங்கள்ல, கோயம்புத்தூர்ல, மதுரையில, ஏன் திருநெல்வேலியிலன்னு சொல்லி அங்க போனா வட இந்தியன் தான் ஸ்பா வச்சிருக்கிறான். ஸ்பாங்கிற பேர்ல ஹேர் சலூன், இந்த பெண்கள் கொடுக்கக்கூடிய மெடிக்யூரு, பிடிக்யூரு, இது எல்லாம் செய்வது யாருன்னு பார்த்தா வட இந்திய பெண்கள், வட இந்திய இளைஞர்கள். அதெல்லாம் தாண்டி ஃபார்மா, மெடிக்கலுக்கான ஹோல்சேல், மெடிக்கல்ல ஆரம்பித்து மெடிக்கல் ஹோல்சேல் சிஎஃப்ஐன்னு சொல்லுவாங்க. ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து ஸ்டாக் வந்து சிஎஃப்ஐக்கு வந்து, சிஎஃப்ஐல இருந்து ஹோல்சேலுக்கு போய், ஹோல்சேல் இருந்து ரீட்டைலுக்கு போய் மக்களுக்கு போகும். ஆனா மேனுஃபேக்சர் முழுக்க முழுக்க மருந்து தயாரிப்பு வட இந்திய. அதை சிஎஃப்ஐ நீங்க அந்த கூட்ஸ் அண்ட் ட்ரக் கேரியர் அண்ட் ஃபார்வர்டுன்னு சொல்லுவாங்க சிஎஃப்ஐ. அந்த சிஎஃப்ஐ யார் கட்டுப்பாடு இருக்குன்னா முழுக்க முழுக்க வட இந்திய கட்டுப்பாட்டுல இருக்கு. சரி, அது மட்டும்தானா? இல்ல. தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய வங்கிகள்ல, வங்கிகளுடைய முதன்மை பொறுப்புல, மேலாளர் பொறுப்புல இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா பெரும்பாலும் வட இந்தியர்கள். சென்னை போன்ற நகரங்கள்ல முழுக்க முழுக்க வட இந்தியர்கள். அதெல்லாம் தாண்டி கார் பார்க்கிங்ல காரை கிளீன் பண்ற வேலை வட இந்திய. கார் வாஷ் சென்டர்னு வச்சிருக்காங்க, காரை வந்து சுத்தப்படுத்தி கொடுக்குற இடம், அதுல முழுக்க முழுக்க வட இந்தியர்கள். சரி, என்னதான் ஏன் வேலை அப்ப தமிழன் பாக்குறான் அப்படின்னு பார்த்தா செக்யூரிட்டி வேலை தமிழன் பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்ப அந்த வேலையும் இல்லை. சாலையில் நின்று பலூன் ஊத்துக்கிட்டு இருந்தான், இப்ப அந்த வேலையும் அவனுக்கு இல்லை. பிச்சை எடுப்பது அதாவது தமிழனுக்கு இருந்துச்சு, அப்ப பிச்சை எடுக்கிற வேலை கூட இல்ல. பகல்ல ஒரு வேலை பாக்குறாங்க, இரவுல ஒரு வேலை பாக்குறாங்க. பெரும்பாலும் அந்த வீட்டு வட இந்திய பெண்களை வந்து ஏதோ ஒரு வேலை பார்க்க வச்சுட்டு இந்த பொருட்களை சாலை வந்து பலூன் விற்கிறது, சின்ன சின்ன குழுவை விற்கிறது, குழந்தைகளுக்கான இது விற்கிறது, அப்புறம் காரை 20 ரூபா கேட்டு காரை துடைக்கிறது, இந்த மாதிரி வேலை. வறுமையில் இருக்குன்னு சொல்லி பிச்சை எடுக்கிறத ஒரு தொழிலாக மாற்றி அந்த வேலை இப்படின்னு எந்த வேலையும் தமிழனுக்கு இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 17க்கும் மேற்பட்ட முதன்மையான அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலையும் வட இந்தியன் கட்டுப்பாட்டுல போயிடுச்சு. தமிழ்நாட்டுல ஒரு குறைந்தபட்சம் ஒரு 5 லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்காங்க அப்படின்னா 55 லட்சத்துக்கு மேலாக அமைப்பு சாரா தொழிலாளர் இருப்பாங்க. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள்ல கிட்டத்தட்ட 90 விழுக்காடு வேலை வட இந்தியருடைய கட்டுப்பாட்டுல போயிருக்கிறது. சென்னையில தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள்ல, தனியார் நிறுவனங்கள்ல வேலை பார்க்கிற அத்தனை பேரும் வட இந்திய. ஊலா, ஓபர், சுகி, சொமட்டோ, இதுவாக நம்ம படிச்ச இளைஞன் போயிட்டு இருந்தான். இப்போ ஊலா, ஓபர், சுகி, சொமட்டோ வட இந்தியருடைய ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. ஃபிஷிங், மீனவர்கள் மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஃபிஷிங் போட்ல 4 தமிழருக்கான 8 பேர் வட இந்தியர் இருப்பான். விவசாய தொழில், அறுவடை எந்திரத்தை வாங்கி அதை வாடகைக்கு விட்டு பொழைச்சிருந்தாங்க. இப்ப அறுவடை எந்திரத்துல பெரும்பான்மையும் வட இந்தியக்காரன். நெல்லு நாத்து நடல ஆரம்பிச்சு நாத்து நெல்லை அறுத்து களத்து மேடு கொண்டு வந்து ரைஸ் மில்ல வச்சு புடைச்சு குடைச்சு கொண்டு வரத அத்தனை வேலையும் வட இந்திய பாக்குறான். ஊட்டியில தொடங்கி கொடைக்கானல தொடங்கி எங்க போய் ஒரு உச்சியில போய் ஒரு எஸ்டேட்ல இருந்தாலும் அந்த எஸ்டேட் ஒரு 4 தமிழ வேலை பார்த்து சம்பாதிச்சான். இப்ப அந்த வேலையும் அவனுக்கு இல்ல, எஸ்டேட் முழுக்க அவனுடைய கட்டுப்பாட்டுல போயிருச்சு. அப்ப எந்த வேலை தான் ஏன் தமிழனுக்கு இருக்கு? அமைப்பு சாரா தொழிலாளர் மட்டும்தான், அரசு வேலையில இல்லையான்னு பார்த்தா அரசு வேலையில உள்ள நுழைஞ்சிட்டாங்க. துவாட்போர்டு, அதே போல வந்து இபி, போஸ்ட் ஆபீஸ், இந்த பணிகள்ல வட இந்தியர்கள் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதெல்லாம் தாண்டி நம்முடைய ஜல்லிக்கட்டு நாயகன் என்று பெயரெடுத்த மரியாதைக்குரிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர் இருக்கும்போது செஞ்சு விட்ட ஒரு உருப்படாத ஒரு வேலை, தமிழ்நாட்டில் பிறமொழியாளர்கள் வட இந்தியர்கள் ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதலாம், எழுதிட்டு தமிழ் தெரியலனா கூட 2 ஆண்டுகள் கழித்து அவங்க தமிழ் படிச்சிட்டோம்னு சொல்லி சான்றிதழ் கொடுத்தா போதும், அவங்களுக்கு இங்க அரசு வேலைன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். அவர் போட்ட உத்தரவுல டிஎன்பிஎஸ்சி வேலை முதற்கொண்டும் அவன்கிட்ட போயிருச்சு. தமிழ்நாடு அரசு தேர்வாளர் பணியாணத்தினுடைய பல பணிகள் இன்னைக்கு அவங்க கட்டுப்பாட்டுல போயிருச்சு. இன்னைக்கு எந்த வேலை தமிழனுக்கு இருக்குன்னு தேடி பார்த்தா எந்த வேலையும் இல்லை. கிட்டத்தட்ட 50 லட்சம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வட இந்தியருக்கான்னா குறைந்தபட்சம் நீங்க 30,000 40,000 போடுவாங்க, குறைந்தபட்சம் ஒரு ஆளுக்கு 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு குறைஞ்சு எந்த வேலையும் கிடையாது. 20,000 ரூபாய் சம்பளம் போட்டா ஒரு ஆண்டுக்கு 50 லட்சம் பேர் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வேலை பார்க்கறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி பேர் வேலை பார்க்கறான். நாம 50 லட்சம் பேரை மட்டும் சாம்பிளுக்கு எடுத்தோம்னா அதுல மட்டுமே 13,200 கோடி வருது. ஒரு மாசத்திற்கு 13,200 கோடினா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 1,30,000 கோடிக்கு மேல கிட்டத்தட்ட வருது. அப்போ 1,30,000 கோடி, 1,50,000 கோடி வருது. 1,50,000 கோடியை ஒரு ஆண்டு ஒன்றுக்கு தமிழ்நாட்டில் இருந்து மிகப்பெரிய பொருளாதாரத்தை, தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்ல பாதி பட்ஜெட்டை அவன் தன்னுடைய வட இந்தியா கொண்டு போறான். இந்த 1,50,000 தமிழ்நாட்டை சுழலும் பொழுது தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும், தமிழ்நாட்டு மக்களுடைய பொருளாதாரம் உயரும். இந்த 1.5 லட்சம் கோடி அப்படியே வட இந்தியாவுக்கு போகுது. இதுல மிகப்பெரிய பொருளாதார சீரழிவு ஏற்படுவதை தாண்டி, பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஏற்படுவதை தாண்டி தமிழை இங்க இரண்டாம் தர குடிமக்களா மாறுறான். தமிழனுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், உணவு, உடை, மொழி அனைத்தும் மாறுகிறது. 70 லட்சம் வட இந்தியா அபிஷியலா, அன்அபிஷியலா 2 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருந்தா அந்த நிலம் எப்படிப்பட்ட நிலமா மாறும்? ஒரு எடுத்துக்காட்டுக்கு முன்னாடி டீ குடிக்க போனா ஒரு டீ ஒரு வடை சாப்பிடுவாங்க, இல்ல ஒரு பணியாரம் இருக்கும், ஒரு பஜ்ஜி இருக்கும், ஒரு போண்டா இருக்கும், சாப்பிடுவாங்க, ஒரு சுண்டல் வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு சாதாரணமா எல்லா டீ கடையிலும், சென்னையில் கூடிய எல்லா டீ கடையிலும் பேல்பூரி, பானிபூரி, பாவுபாஜி, இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் தமிழருடைய உடம்புக்கோ நம்முடைய பாரம்பரியத்திற்கோ கலாச்சாரத்திற்கோ எந்தவும் சம்பந்தம் இல்லாத ஒரு உணவு. நம்ம நிலத்துல என்ன விளையுமோ அதை சார்ந்த உணவுப் பொருள் தான் ஒவ்வொரு மக்களும் உண்ணணும். அதுதான் அந்தந்த மக்களுடைய உணவா இருக்க முடியும். அந்த நாட்டினுடைய தட்பவெப்ப நிலைக்கு அவன் பாவுபாஜி, பேனிபூரி, பால்பூரி சாப்பிட்றான், பானிபூரி, பேல்பூரி. ஆனா இந்த நிலத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு உணவு இன்னைக்கு தமிழ்நாட்டுல குக்கிராமத்துல போனா கூட ஒரு பானிபூரி கடை இருக்கு. பானிபூரி எப்படி ஒரு உணவாக நமக்குள்ள தள்ளப்பட்டதுன்னா அவன் இறங்கிட்டான். அவன் மொத்தமா இறங்கும்போது அவனுடைய உணவு நம் உணவா மாறுது, அவனுடைய கலாச்சாரம் நம் கலாச்சாரமா மாறுது. இங்க பல பேர் ஹோலி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஹோலிங்கிறது வந்து ஒரு பொங்கல் தீபாவளி போல ஒரு பண்டிகையாக மாற்றப்படுது. பொங்கல் மட்டுமே நம்முடைய பண்டிகையா இருந்து தீபாவளி திணிக்கப்பட்டது, இப்ப ஹோலி திணிக்கப்படுது. அதே போல உடை மாற்றப்படுது. அவன்கிட்ட போய் நீ தண்ணி குடுன்னு கேட்கிற, பையா பானி குடுன்றான், பையா கரம் பானி தண்டா பானிங்கிறான், பையா ஏக் பிளேட் பானி பூரிங்கிறான். அவனுடைய மொழிக்கு நம்மளை மாத்துறான். இப்படி முன்னாடி இந்திய திணிச்சான், இப்ப இந்திக்காரனை திணிச்சு இந்தியன் எப்படி திணிச்சாலும் தமிழ்நாடு கத்துக்க மாட்டான். இவன் ஓக்கோனேனா கோணேசாமா அது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்கன்னு போயிருவான், நக்கல் பண்ணுவான். அப்ப இந்திய திணிப்பதற்கு பதிலாக இந்திக்காரனை திணிச்சா அவனை அறியாமல் தமிழனை இந்தி கத்துக்க வைத்துக்க முடியும்னு சொல்லி திட்டமிட்டு ஒரு மொழியை அழிக்கிற ஒரு கூட்டம் உருவாகி 2 கோடி வட இந்திய உள்ள நுழைஞ்சி இந்திய நம்மளை அறியாம நமக்கு கத்து கொடுத்துட்டு இருக்கான். ஒரு ஊர்ல அந்த மொழியை அந்த மண்ணை சாராத மக்களுடைய ஆதிக்கம் அதிகமானா அந்த ஊர் என்னவா மாறுங்கிறதுக்கு சமீபத்திய எடுத்துக்காட்டு திருவண்ணாமலை. அருணாச்சலம் அப்படின்னு அந்த பேரை மாத்துறான். திருவண்ணாமலையினுடைய மலை வளமா இருந்தது கிரிவலமா மாறி இன்னைக்கு கிரி போஜனாவோ அப்படிங்கிற பேரை மாத்திருக்கிறான். அங்க இருக்கக்கூடிய ரெட்டப்பிள்ளையார் கோயிலுடைய பேரை மாத்தி விடுறான். அங்குடைய இடுக்கு பிள்ளையார் கோயில மாத்தி விடுறான். அங்க இருக்கக்கூடிய சிவன் கோயிலுடைய பேரை மாத்தி விடுறான். இப்படி ஒவ்வொரு பேரையும் மாத்தி திருவண்ணாமலை முழுக்க முழுக்க தெலுங்கு மலையாக கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. அது தெலுங்கருடைய ஆதிக்கத்தினால. அதே போல வட இந்திய ஆதிக்கத்தினால திருப்பூர் எப்படி மாறிக்கிட்டு இருக்கு, ஈரோடு எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, கோயம்புத்தூர் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, திருச்சி போன்ற நகரங்கள். திருச்சியில ஒரு பெரிய கம்மாள வீதினு ஒரு வீதி இருக்கு. முழுக்க முழுக்க தமிழ் ஆசாரிகள் இருந்த பகுதி. இன்னைக்கு ஒரு ஆசாரி அந்த ஊர்ல அந்த ஏரியால இருக்காங்கன்னு கிடையாது. முழுக்க முழுக்க வட இந்தியர்கள். வட இந்தியர்கள் கோயில் கட்டி இங்க செயின்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டுன்னு சொல்லி அவன் பலகை போட்டுட்டான். சென்னையில செயின் அப்பார்ட்மெண்ட் உருவாகி செயின் தவிர வேற யாரும் உள்ள நுழைய முடியாது, அந்த அளவுக்கு மாறிடுச்சு. அப்போ இது ஒரு திருச்சி பெரிய கம்மாள வீதி, பெரிய கடை வீதி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. அதே போலதான் சேலத்துல ஒரு வெள்ளி தயாரிக்கக்கூடிய வெள்ளி பற்ற சொல்லுவாங்க, வெள்ளி மட்டுமே செய்யக்கூடிய ஒரு செவ்வாய்ப்பேட்டை. அது முழுக்க முழுக்க தமிழ் ஆசாரிகள் இருந்த பகுதி. இன்னைக்கு ஒருத்தர் கூட இல்ல. அங்க கொலுசு, இந்தியாவுக்கே அதிகமாக கொலுசு உற்பத்தி செய்யக்கூடியது செவ்வாய்ப்பேட்டை. இன்னைக்கு அங்க முழுக்க முழுக்க வட இந்தியருடைய கட்டுப்பாட்டுல மாறிடுச்சு. இப்படி தமிழ்நாடு முழுக்க பொருளாதாரமாக மாறியதை தாண்டி தமிழர்களை தமிழ்நாட்டில் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுகிற நிலைமைக்கு தள்ளப்படும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கவுன்சிலர்களை எத்தனை பேர் வட இந்தியர்கள் தெரியுமா? ஊராட்சி மன்ற தலைவர்களை வட இந்தியர்கள் உருவாயிட்டாங்க. மாநகராட்சிக்குள்ள வட இந்தியன் புகுந்துட்டான். சேட்டு இந்த மாதிரியான ஆட்கள் உள்ள புகுந்துட்டான். இவன் கொஞ்சம் செல்வம் படைத்தவன் இதுல புகுறான். இப்போ இந்த கூலி வேலைக்கு செய்யக்கூடியவங்க, அன்றாட வச்சு செய்யக்கூடியவங்க, இவன் வாக்காளராக மாறும்போது அவன் யாரை தேர்ந்தெடுப்பான்? இங்க இருக்கக்கூடிய தேவரையா, இங்க இருக்கக்கூடிய நாடாரையா, எங்களுடைய தேவேந்திரையா, இங்க இருக்கக்கூடிய கோனாரையா, இங்க இருக்கக்கூடிய முதலியாரையா, இங்க இருக்கக்கூடிய பிள்ளைமாரையா, இல்ல இங்க இருக்கக்கூடிய கவுண்டரையா, இங்க இருக்கக்கூடிய படையாச்சியா, இங்க இருக்க பறையரையா? பண்ண மாட்டான். அவனுக்கு யாருன்னே தெரியாது. அவனுக்கு தன்னால் சர்மாவோ வர்மாவோ குருமாவோ இருந்தா மட்டும்தான் அவன் ஓட்டு போடுவான். அவன் ஆள் யாருன்னு அவனுக்கு தெரியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருப்பூர் இருக்கக்கூடிய திருப்பூர் தொகுதியில பெரும்பான்மையாக வட இந்தியர்கள் ஒரு 50,000 பேர் இருந்தா கூட அந்த 50,000 பேருடைய பிரதிநிதியாக ஒருத்தன் போட்டிடுறான், சுயேட்சையா போட்டிடுறான். அந்த சுயேட்சையா இருப்பவனுக்கு அந்த 50,000 பேர் ஓட்டு போடுவானா? திருப்பூரை சார்ந்த இன்னொரு நபருக்கு, அது திமுகவோ அதிமுகவோ நாம் தமிழ் கட்சியோ, அவனுக்கு ஓட்டு போடுவானா? அந்த 50,000 பேரும் சேர்ந்து சுயேட்சைக்கு ஓட்டு போடுவான். நம்மால் என்ன பண்ணுவான்? தேவருக்கு நாடார் போட மாட்டாரு, தேவேந்திரருக்கு தேவர் போட மாட்டாரு. இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு உன் அருவா பெருசா ஏன் அருவா பெருசா, நீ வெட்டினாலும் வெட்டும் நான் வெட்டினாலும் வெட்டும் அப்படின்னு இவங்க சண்டை போட்டுக்கிட்டு ஆணவ படுகொலை பண்ணிக்கிட்டு சாதி சண்டை போட்டுட்டு கிடந்தாங்கன்னா ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுல 100 தொகுதிகளை வர்ற தேர்தலில் கூட பீகார்காரன், ஒரிசாக்காரன், இங்க இருக்கக்கூடிய வட இந்தியன் பிடிச்சிட்டு போயிருவான். அவன் 100 தொகுதியை கைப்பற்றினா நம்ம வாயில விரல வச்சு சப்பிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். இவனுக்கு அந்த அடிப்படை அறிவு இல்ல. இவன் அஜித் பெருசா, விஜய் பெருசா, தேவர் பெருசா, தேவேந்திர பெருசா, நாடார் பெருசா, பறையர் பெருசா, கோனார் பெருசா, முதலியார் பெருசா அப்படின்னு இவன் சாதி சண்டை போட்டுக்கிட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு அருவாளை தூக்கி காட்டிக்கிட்டு இவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்பு பறிபோனது என்பதெல்லாம் தாண்டி, தமிழருடைய பொருளாதாரம் பறிபோனது என்பதெல்லாம் தாண்டி, ஒட்டுமொத்தமான தமிழருடைய அரசியல் பறிபோக போகுது. ஏற்கனவே 70 வருஷமா தமிழருடைய அரசியல் தெலுங்கிலிருந்து வந்த ஆந்திரா கும்பல், ஓங்கல் கும்பல் தீர்மானிக்குது. நாம என்ன சாப்பிடணும், என்ன உடை உடுத்தணும், என்ன பேசணும், என்ன சட்டம் இங்க போடப்படணுங்கிறத தீர்மானிக்கிற இடத்துல தமிழர் அல்லாதவர்கள் இருந்தாங்க. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும், வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு, வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், சொந்தவரை ஆள வைப்போம் என்று சீமான் பேசிய போது இனவெறி, இது மொழிவெறி, இது சாவனிசம், இது பாசிசம், இது நாசிசம் அப்படின்னு கிண்டல் பண்ணி கேலி பண்ணி ஒரு கூட்டம் எள்ளி நகையாடியது. இப்ப அந்த கூட்டத்துக்கும் சேர்த்து சொல்றோம், இப்ப நீங்க இனவெறி மொழிவெறின்னு சொன்னீங்களே, இப்ப 70 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல வாக்காளர் அடையாளத்தை வாங்கியிருக்கானே, இதுக்கு என்ன சொல்ல போறாங்க? இந்த 70 லட்சம் பேர் திமுக ஓட்டு போடுவானா? இந்த 70 லட்சம் பேர் வந்து நாம் தமிழ் கட்சி ஓட்டு போடுவானா? இந்த 70 லட்சம் பேர் புதிதாக வந்து மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டான். அவனுக்கு யாரை தெரியும்? அவனுக்கு தெரிஞ்சது அவனுடைய ஆள் யாருங்கிறத அவன் ரொம்ப தெளிவா இருப்பான். இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கஞ்சா, அபினு, ஹெராயின், மெத்து, இது அத்தனுடைய டீலர் யாரு? வெளிப்படையா சொல்ல முடியும், வட இந்தியன். அப்பட்டமான சாட்சிகள் இருக்கிறது, சான்றுகள் இருக்கிறது, ஆதாரங்கள் இருக்கிறது. 2 நாளைக்கு முன்னாடி திருப்பூர் மாவட்டம் அவினாசி பக்கத்துல ஒரு பகுதியில 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவிய அந்த பள்ளிக்கூடத்திற்கு வேலை செய்ய போன ஒருத்தன் வட இந்தியன் 1ஆம் வகுப்பு மாணவிய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான். கைது பண்ணி சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்டம் ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, 8 வயது மாணவி, அந்த மாணவிய பாலியல் வன்கொடுமை செய்து கொடுமையாக வந்து சித்திரவதை செய்து அவன் தப்பிச்சு போறான். சொந்தக்காரங்க வெளியிட்ட சிசிடிவி அடிப்படையில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய சூலூர்பட்டியில காவல்துறை 20 தனிப்படைகள் அமைத்து அவனை கைது செய்கிறது. நம்ம எல்லாரும் மறந்திருப்போம், 2022 ஸ்ரீகாந்த் என்கிற சென்னையினுடைய ஆடிட்டர், அவருடைய மனைவி 65 வயசு அவருக்கு, அவங்களுடைய மகள் சுனந்தா அமெரிக்கால பணி செய்யறாங்க. அமெரிக்காவுக்கு போயிட்டு திரும்பி வந்தவங்க எந்த தொடர்புமே இல்லை. திடீர்னு பார்த்தா போன்லாம் ஆஃப் ஆயிருக்கு. என்ன ஏதுன்னு பார்த்தா அவங்க அமெரிக்கால இருந்து கிளம்பி வந்து வீட்டில் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்தா வீடு சிதறி கிடக்குது. என்ன ஏதுன்னு தெரியல. கடைசியில பார்த்தா வீட்டில் இருந்த 8 கிலோ தங்கம், 1 கோடி ரூபாய் பணத்திற்காக வேலையாளாக இருந்த அவனுடைய கார் ஓட்டர் கிருஷ்ணா, அந்த கிருஷ்ணா என்கிறவன் அந்த ஸ்ரீகாந்த் என்கிற அந்த ஆடிட்டரையும் அவருடைய மனைவியும் கொன்னு தோட்டத்துல புதைச்சிட்டு எங்க தப்பிச்சு போயிட்டான்? நேரா தப்பிச்சு திரிபுராவுக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து அந்த காவல் அந்த வாகனம் சென்ற அந்த காரை வச்சு டோல்கேட்ல உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அவனை கிட்டத்தட்ட காவல்துறை போய் தேடி பிடிக்குது. பணத்துக்காக கொலை பண்ணிட்டு போயிருக்கான். நமக்கு தெரிஞ்சு எத்தனை எத்தனை கொலைகள், எத்தனை எத்தனை பாலியல் வன்கொடுமைகள். சமீபத்துல நாமக்கல் பக்கத்துல பள்ளிப்பாளையத்துல கேரளாவில் இருக்கக்கூடிய ஏடிஎம் உடைச்சிட்டு ஓடி வரானுங்க. ஒரு காரை தூக்கி ஒரு பெரிய கண்டெய்னர் லாரில வச்சு கொண்டு போயிடுறான். காருக்கான தடயமே இல்லை. தற்செயலா வந்து போலீஸ் வந்து பள்ளிப்பாளையம் பக்கத்துல செக் போஸ்ட்ல நிற்கும் போது ஒரு வண்டி வேகமா வருது அப்படின்னு துரத்தி போய் ஒரு இன்ஸ்பெக்டர் பிடிச்சா உள்ளுக்குள்ள இருந்து ஒரு கார் இருக்கு. கடைசியில் பார்த்தா உள்ளுக்குள்ள 5 பேர் இருக்கிறான். அவன் போலீஸ்காரங்களை வெட்ட வரான். அப்புறம் போலீஸ்காரத்து ஒருத்தனை சுடுறாரு. அதுக்கப்புறம் 5 பேரும் பிடிச்சி ஜெயில போடுறாங்க. அதுக்கப்புறம் தெரிய வருது அவன் கேரளாவில் திருவனந்தபுரம் பக்கத்துல ஒரு ஏடிஎம் கொள்ளையடிச்சு வந்திருக்கானுங்க. வடநாட்டுல இருந்து வரும்போது இங்க கூட்ஸ் இறக்குற மாதிரி இல்ல கூட்ஸ் ஏத்துற மாதிரி ஒரு பொருட்களை இறக்குற மாதிரி வர்றது, ஒரு டிரைவரா வருது. போகும்போது எம்டியா போகக்கூடாதுங்கிறதுக்காக இங்கிருந்து ஏடிஎம் கொள்ளையடிச்சு கொண்டு போயிருக்கான். இது போல தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கு. திருவண்ணாமலையில, வேலூர்ல ஏடிஎம் ராபரி நடந்திருக்குது. சமீபத்துல சென்னையில ஒரே நேரத்துல 6 பேருடைய செயின் அறுத்துட்டு மும்பையில இருந்து வந்து தப்பிக்க பார்த்தா ஈரானிய கொள்ளையர்கள். இது அத்தனை பேரும் தமிழ்நாட்டை எப்படி பாக்குறான்னா ஒரு வேட்டைக்காடா பாக்குறான். 2021 நினைக்கிறேன், திருச்சியில பொன்மலை ரயில்வே பணிமனையில 1500 பேரை வேலைக்கு எடுக்கிறாங்க. 92 பேர் மட்டும்தான் தமிழன், மீதி 1408 பேரு வடநாட்டுக்காரன். முழுக்க முழுக்க சர்மா குருமான்னு தான் பேர் இருக்கு, யாதவ் அந்த மாதிரி பேர் இருக்கு. முழுக்க முழுக்க வட இந்திய. தமிழ்நாடு முழுமைக்கு நடக்கக்கூடிய தேர்வுகள்ல நீட் தேர்வா இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி தேர்வா இருக்கட்டும், யூபிஎஸ்சி தேர்வா இருக்கட்டும், இந்த தேர்வுகளில் முறைகேடு பண்றான். அங்கிருந்து இங்க வந்து பேரை மாத்தி இங்க சென்டரை வாங்கி இங்க வந்து ஒரு இதுல படிச்ச மாதிரி கணக்கு காட்டி இங்க சென்டர்ல சேர்ந்து அதை ஒரு ஃபோர்ஜரி பண்ணி அங்க ஒரு பெரிய ஃப்ராடு, ஒரு பெரிய ஸ்கேம் இந்த தேர்வுகள் நடக்குது. அது முழுக்க முழுக்க செய்யறவன் யாருன்னா வட இந்தியன். சரி, கொள்ளையடிக்கிறான், கொலை பண்ணான், வாக்காளர் அடையாள அட்டை வாங்கிட்டான், அபின் விற்கிறான், கஞ்சா விற்கிறான், ஹெராயின் விற்கிறான், ரயில் இருந்து கஞ்சா பொருளை கடத்துறான். இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய டேட்டாவை எடுத்துடுறான். டேட்டாவை எடுத்து ஃபோனில் உங்களுக்கு கிஃப்ட் விழுந்திருக்கு, டெலகிராமில் உங்களுக்கு ஐபோன் கிஃப்ட் விழுந்திருக்கு, இந்த ஐபோன் கிஃப்ட்டை வாங்கணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு 10,000 ரூபாய் பணம் கட்டிங்கன்னா உங்களுக்கு ஐபோன் 15 Pro Max கிடைக்கும், 16 Pro Max கிடைக்கும், 512 GB, அது 512 ஜிபினா இவன் 1,60,000 மதிப்புக்கு 10,000 கட்டின பரவாயில்லைன்னு கட்டிடுது. கட்டின பிறகு ஃபோன் ஆஃப் பண்ணி போட்டு போயிடுவான். இப்போ இதை ஒரு பெரிய ஸ்கேம் பண்ணிருக்காங்க. அப்புறம் கிரிப்டோ கரன்சி ஸ்கேம், ஆன்லைன்ல என்னென்ன வகையான மோசடி பண்ண முடியுமோ இளைஞர்களை, குறிப்பா இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல இருக்கக்கூடிய இளைஞர்களை குறிவைத்து இன்ஸ்டாகிராம்ல என்னென்னத்தை பாக்குறான்னு அவன் கணக்கு பண்றான். ஓ, இந்த நடிகையெல்லாம் பின்பற்றானா, சரி அப்ப இவனுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு பெண்ணை வைத்து, அந்த பெண்ணை இருக்க மாட்டா, ஆனா ஒரு பெண்ணை மாதிரி ஒரு ரெடி பண்ணி டக்குன்னு ஒரு வீடியோ காலை பண்றது, ஒரு நியூடா ஒரு வீடியோ காலை பண்றது. நியூடா காலை பண்ண வீடியோ காலை பண்ணோடனே இவங்க ஆன் பண்ணிடுவாங்க. ஆன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ரெக்கார்டை போட்டுருவான். ரெக்கார்டை போட்டுட்டு அடுத்த நொடியே வந்து அதை என்ன பண்ணுவான், அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புவான். வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி, நீ இந்த நம்பர்ல வீடியோ காலில் பேசியிருக்க நியூடா, இதை உன் சொந்தக்காரன் உன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாத்துக்கும் நான் அனுப்பிடுவேன், பப்ளிஷ் பண்ணி விட்டுருவேன். அப்படி பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னா எனக்கு 1 லட்சம் பணம் கொடு. இதுல பல ஆயிரம் பேர் ஏமாந்துருக்கான். நமக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலதிபரை ஏமாந்து போயிட்டாரு. இப்போ 4 நாளைக்கு முன்னாடி சென்னையில புது வண்ணாரப்பேட்டை, அந்த வண்ணாரப்பேட்டையில பேக்கரியில வேலை பார்க்கக்கூடியவன் தீபக்குமார்னு ஒரு வட இந்திய இளைஞன். அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல ஒரு பெண் வந்து தனியா உறங்கிக்கிட்டு இருக்காங்க.
அந்த கதவை திறந்து அந்த பெண் பக்கத்துல போய் இவன் படுத்து கிடந்திருக்கான். இரவு முழுக்க படுத்து கிடந்தா அதிகாலையில அந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கான். வெளியே சொன்னா உன்னை கொன்றுவேன் மிரட்டி போயிருக்கான். அப்புறம் வேற வழி இல்லாம 28 வயசு பெண்ணு, வயசு வந்த பெண்ணு, கல்யாணம் முடிஞ்ச ஒரு இளம் பெண்ணு, அந்த பிள்ளை வந்து அப்புறம் வந்து பெற்றோர்கள்ட்ட வந்து சொன்ன உடனே அப்புறம் அவன் மேல வந்து நடவடிக்கை எடுக்கிறான். எங்கன்னு பார்த்தா பேக்கரியில் வேலை பார்க்குறான். ஐஐடியில ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறான் ஒருத்தன் பீகார்காரன். எங்க திரும்பினாலும் பாலியல் வன்கொடுமையா, சின்ன குழந்தைகளை குறிவைக்கிறானா, முழுக்க முழுக்க வட இந்தியன், முழுக்க முழுக்க கஞ்சா விற்பனை. நான் சிறையில் இருக்கும்போது புழல் ஜெயில ஒரு 3000 கைதிகள் இருக்காங்க அப்படின்னா அதுல 600 பேர் வட இந்தியன். அப்பதான் மிரண்டேன். போக்சோ வழக்கு, கஞ்சா வழக்கு, அபின் வழக்கு, மெத்து வழக்கு, ஐஸ் மித்து, இந்த LSD stamp, இந்த மாதிரியான போதைப் பொருளாம் ஒன்று இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டதே இந்த வட இந்தியக்காரன் தான், வடக்கன் தான். நாம நினைக்கிறவன் வந்து பீடா விற்கிறான், பானிபூரி விற்கிறான் அப்படின்னு. பீடா விற்கல, பானிபூரி விற்கல, பீடா விற்பது போல பானிபூரி விற்பது போல உள்ள வர்றான். அவன் என்ன சொல்றான்னா, ஒரு முறை வரும்போது அங்கிருந்து 10 கிலோ கஞ்சாவோட வருவேன், அந்த 10 கிலோவை இங்க வித்துட்டோம்னா எனக்கு ஒரு சொற்ப தொகை கிடைக்கும், அப்புறம் நான் ஒரு 2 மாசம் 3 மாசம் இங்க வேலை பார்த்து அதையும் என்னுடைய செலவுக்கு வச்சுக்குவேன், இந்த தொகையை கொண்டு போய் நான் வீட்டுல கொடுத்து வீடு கட்டுவதற்கு மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்துவேன். திருப்பி வரும்போது ஒரு ரூபாய் கஞ்சா வருவேன். வரும்போது வந்து ஏதாவது ஒரு அனுமதி சீட்டு வருவானா, எங்க தங்க போறான், என்ன வேலை பார்க்க போறான், எதுக்காக வந்திருக்கிறான், எத்தனை நாளுக்கு வரான், எதுவும் தெரியாது. அப்படி தெரியாதனால தான் திருவள்ளூர்ல வந்து இந்த 8 வயது மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த அந்த இளைஞனை கண்டுபிடிக்க 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு. 20 தனிப்படை போட்டு மரியாதைக்குரிய வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் வந்து ஒரு பெரிய டீமை உருவாக்கி தான் தேடுறாரு. காவல்துறை கண்ணிலே விளக்கணை விட்டு ஆட்டிட்டான். சிசிடிவி இல்லை அப்படின்னா அவனை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. அப்ப ஏன் இந்த தடுமாற்றம் வருது அப்படின்னா, மணிப்பூர்ல இருப்பது போல, அருணாச்சல பிரதேசத்துல இருப்பது போல, நாகாலாந்துல இருப்பது போல உள் நுழைவு சீட்டு இங்க இல்ல. இன்னர் லைன் பெர்மிட் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வரக்கூடாதுன்னு சொல்ல, எதுக்கு வர்றான், என்ன வேலை பார்க்க போறான், எங்க வேலை பார்க்க போறான், எத்தனை நாள் தங்க போறான், அவன் தங்கியிருக்கும் இடம் என்ன, அவனுடைய அலைபேசி என்ன, அவனுடைய ஆதார் கார்டு என்ன, அவனுக்கு ஓட்டு அங்க இருக்கா இங்க இருக்கா, அடையாளங்கள் இருக்கா இல்லையா, என்ன படிச்சிருக்கிறான், அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, இது எல்லாம் டேட்டா ஒரு அரசு கிட்ட இருக்கணுமா கூடாதா? நீங்க வந்து அது வந்து பார்டர்ல இருக்கக்கூடிய பகுதிங்க, எல்லை பகுதி. பங்களாதேஷ்ல இருந்து ஊடிடக்கூடாது, சீனால இருந்து ஊடிடக்கூடாது, பாகிஸ்தான்ல இருந்து ஊடிடக்கூடாது. அதுக்காக இன்னர் லைன் பெர்மிட் வச்சிருக்காங்க. அப்ப தமிழ்நாடு வந்து இந்தியாக்குள்ள ஒரு இருக்கக்கூடிய ஒரு கடைசி மாநிலம் தானே, இங்க எதுக்கு இன்னர் லைன் பெர்மிட் அப்படின்னு கேட்கலாம். அங்க எப்படி பங்களாதேஷ்காரன் ஊடுருவி அந்த மொழியும் கலாச்சாரத்தையும் அழிப்பது வந்து அழிக்கிறானோ, அதே போல இங்க வட இந்திய வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபடுறான். ஒரு நாட்டுக்குள்ள ஒரே குடிமக்கள் எங்க வேணாலும் யாரு வேணாலும் வேலை பார்க்கலாம், மாற்றுக்கிறது இல்ல. ஆனா அவன் வர்றது எதுக்கா? வேலைக்கு தான் வர்றானா, இல்ல தமிழ்நாட்டுல கொள்ளையடிக்க வரானா, கொலை பண்ண வரானா, பாலியல் வன்கொடுமை பண்ண வரானா, இல்ல கஞ்சா விற்க வரானா தெரியலையே. கஞ்சா விற்கிறவன் அத்தனை பேரும் வட இந்தியனா இருக்கிறான், பாலியல் வன்கொடுமை பண்றவன் அத்தனை பேரும் வட இந்தியனா இருக்கிறான். பொருளாதாரம் போறதை தாண்டி ஒரு பெரிய கலாச்சார சீரழிவு இங்க நடந்து கொண்டிருக்கிறது, சமூக சீரழிவு நடைபெறுது. அந்த சமூக சீரழிவுக்கு காரணமா இருப்பேன் அவனா இருக்கிறான். இன்னைக்கு திருப்பூரை வேலை செய்யக்கூடிய தமிழ்நாட்டு பெண்கள் பல பேர் வட இந்தியன் வந்து கல்யாணம் பண்றதா சொல்லி ஏமாத்தி குடும்பம் நடத்தி குழந்தை பெத்துட்டு, அவனுக்கு அங்க ஏற்கனவே கல்யாணம் பண்ணி குழந்தை இருக்கு.
ஓடி போயிடறான், ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு போனா வரவில்லை. அப்படி குழந்தையோடு வட இந்தியன் தன்னை இழந்த பெண்கள் ஆயிரக்கணக்கான பெண்கள், தமிழ் பெண்கள் திருப்பூர்ல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர், நிறைய குடும்பத்தார்கள். அப்ப இதுக்கெல்லாம் என்ன செய்ய போறோம்? இதுக்கெல்லாம் என்ன தீர்வு இருக்கிறது? இப்போ இன்னைக்கு இதை எல்லாத்தையும் பண்ணிட்டு அரசியலை தீர்மானிக்கிறத அவன் வந்திருக்கான் அப்படின்னா இது தமிழர்களுக்கு பேராபத்து. ஒட்டுமொத்தமான தமிழர்களும் திரண்டு ஓரணியில வந்து, இந்த ஓரணியில் தமிழ்நாடு மாதிரி திமுக இல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களும் ஓரணியில வந்து இந்த வட இந்தியனுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அரசியலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லைன்னா ஈழத்துல என்ன நடந்துச்சோ அது இங்க நடக்கும். எப்பொழுதுமே பெரும்பான்மை சிறுபான்மை அடிக்கும், சிறுபான்மை பெரும்பான்மை அடிக்காது. இன்னைக்கு நாம பெரும்பான்மை இருப்பதனால வட இந்தியா வந்தா என்ன செஞ்சிருவான் பாத்துக்கலாம் அப்படிங்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் கொஞ்சமாக சிறுபான்மை மாறிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே சொல்றாங்க, தமிழ்நாட்டுல 52 விழுக்காடு தெலுங்கர்கள் இருக்கோம், நாம தான் வந்து தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கணும், தமிழ்நாடு முதலமைச்சர் யாருக்குன்னு நாம தான் தீர்மானிக்கணும், உசிலம்பட்டியில நாம தான் எம்எல்ஏ வரணும். உசிலம்பட்டிக்கும் தெலுங்கனுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல, அது தமிழர்கள் மட்டுமே வாழக்கூடிய பகுதி. ஆனா தெலுங்கன் உசிலம்பட்டியில அதிகமா இருக்குன்னு சொல்ற இடத்துக்கு தமிழ்நாடு வந்துருச்சு. உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி இந்த பகுதியில நாங்க தான் அரசியல் தீர்மானிப்புன்னு ஒரு கூட்டம் சொல்வது போல ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் நாங்க தான் அரசியல் தீர்மானிப்புன்னு சொல்லி வட இந்தியன் சொல்ல ஆரம்பிச்சா வட இந்தியன் தெலுங்கனும் ஒண்ணு சேருவான். நாம இந்த மண்ணுல இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்பட்டு எப்படி ஈழத்தமிழர்கள் உலகம் முழுவதும் அகதிகளாக போனாங்களோ அப்படி தமிழர்கள் நாங்க அகதியா போவோம். ஈழத்தமிழர்கள் அகதிகளாக வருவதற்காக இங்க ஒரு ராமேஸ்வரம் இருந்துச்சு, இங்க ஒரு மண்டபம் இருந்துச்சு, இங்க ஒரு திருச்சி கேம்ப் இருந்துச்சு, கொட்டப்பட்டு கேம்ப் இருந்துச்சு. ஆனா நாம அகதியா போறதுக்கு எதுவுமே இல்லை. ஆந்திரா போனா அடிப்பான், கர்நாடகா போனாலும் மிதிப்பான், கேரளா போனாலும் அடிப்பான், இலங்கைக்கும் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது. இங்கேயே நாம மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலைக்கு ஆளாக்கப்படுவோம். அது இன்னும் மிக விரைவில் நடக்கும். அப்படிங்கிறதுனாலதான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா இது குறித்து பேசுறாரு. இப்போ நமக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், இந்த அரசு ஏற்கனவே சொன்னது போல, தேர்தல் அறிக்கையில சொன்னது போல தமிழ்நாட்டினுடைய வேலை வாய்ப்புகளை 80 விழுக்காடு தமிழர்கள் இருப்பதை உறுதி செய்யணும். அரசு வேலையில மட்டும் இல்ல, தனியார் வேலையிலும். கேரளாவில் நாம் ஏன் கேரளாவை அடிக்கடி சொல்றோம் அப்படின்னா, கேரளாவில் இங்க இருக்கக்கூடிய தமிழ் முதலாளியை கொண்ட ஒரு சென்னை சில்க்ஸ் கேரளாவில் ஒரு கிளையை திறக்கலாம்னு முடிவு பண்ணுது. அப்படி கிளையை திறக்கலாம்னு முடிவு பண்ணும் பொழுது கேரள அரசு கிட்ட கேரள அரசு கேட்குது, சரி இங்க சென்னை சில்க்ஸ் திறக்க போறீங்களா, அங்க இருக்கக்கூடிய மலையாள அமைப்புல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அது திறக்கக்கூடாது, ஏன்னா அங்க மலையாளியுடைய வாணிகம் பாதிக்கப்படும். உடனே கேரளா சொல்லுது, நீ திறந்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா 90 விழுக்காடு மலையாளிகளை மட்டும்தான் நீங்க வேலையில அமர்த்துவேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போடுங்க, அப்பனா தான் நீங்க சென்னை சில்க்ஸை கேரளாவில் திறக்க முடியும்னு சொல்லி கேரள நிறுவனம் சென்னை சில்க்ஸ் சொல்லுது. சென்னை சில்க்ஸ் மட்டும் இல்ல, கேரளாவில் கூடிய பெரும்பான்மை தமிழ் நிறுவனங்கள்ல 90 விழுக்காடு மலையாளிகள் மட்டும் தான் வேலை பார்க்குறாங்க. அந்த புரிதல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு ஏன் இல்லை? தமிழ்நாட்டுடைய ஆட்சியாளர்களுக்கு ஏன் இல்லை? கேரளாவும் தமிழ்நாடும் பெரிய முல்லைப்பெரியாறு தவிர பெரிய பிரச்சனை கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கிடையாது. ஆனா கேரளா தமிழ்நாட்டிலிருந்து கேரளாக்குள்ள ஒரு நிறுவனம் போனாலே இவ்வளவு நெருக்கடிகள் ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுக்கும்பொழுது இன்னொரு தமிழர்கள் போய் கேரளாவில் கஞ்சாவோ அவினோ ஹெராயினோ பாலியல் வன்கொடுமையோ கொள்ளையோ இல்லை வந்து அரசியலை தீர்மானிக்கிற இடத்தையோ தமிழர்கள் இல்லை. தொன்று தொட்டு பாரம்பரியமா வாழக்கூடிய இடுக்கி, தேவிகுளம், பீர்மேடு பகுதியில கூட தமிழர்கள் இப்பதான் எம்எல்ஏவா மாறியிருக்காங்க. நீண்ட காலமாக தமிழர்கள் அதிகமாக இருக்க பகுதியிலே தமிழர்கள் எம்எல்ஏ வர முடியல. கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கேரளாவில் போய் எந்த விதமான அரசியலும் செய்ய போறதில்லை. ஆனா அப்படிப்பட்ட தமிழர்களுக்கே கேரளா ரெஸ்ட்ரிக்ஷன் போடுது. ஆனா இங்க வட இந்திய வந்து 1.5 லட்சம் கோடி பொருளாதாரத்தை கொண்டு போறான், வேலை வாய்ப்பை கொண்டு போறான், நம்முடைய அரசியலை தீர்மானிக்கிறான், வாக்காளரை மாறுறான். அப்படின்னா அவனுக்கு ஏன் இன்னும் உள் நுழைவு அனுமதி சீட்டு கொடுக்கல, ஏன் இன்னர்லைன் பெர்மிட் கொண்டு வரல அப்படிங்கிறதா நம்மகிட்ட இருக்க கேள்வி. இப்போது இதை செய்யல அப்படின்னா தமிழர்கள் நாம இருக்கிற தமிழ்நாட்டை இழப்போம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.